நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்றைய பதிவில் ஸ்ரீ காமாக்யா தேவி அம்பாளை பற்றி ஒரு முக்கியமான விஷயத்தை தான் நாம் தெரிஞ்சுக்க போகிறோம். தினமுமே காமாக்யா தேவி அம்பாளை பற்றி ஒரு புதிய தகவல் நான் உங்களுக்கு கொடுத்துட்ருக்கேன். அந்த வகையில் பெயர் சூட்டுதல் அப்படிங்கிறது ஒவ்வொரு மனிதருடைய வாழ்க்கையிலும் மிக முக்கியமான நிகழ்வு அப்படின்னே சொல்லலாம். ஒருத்தருக்கு பெயர் சூட்டு விழா பண்ணி ஒரு பெயரை வச்சா மட்டும்தான் அந்த குழந்தைய நாம அந்த பெயர் சொல்லி கூப்பிட முடியும். அவனுடைய வளர்ச்சிக்கும் அந்த மகளுடைய வளர்ச்சிக்கும் பெயர் சூட்டுதல் அப்படிங்கிறது மிக முக்கியமான பங்கு வகிக்குது அப்படின்னே சொல்லலாம். நம்ம காமாக்யா தேவி அம்பாளுடைய அனுகிரகத்தோட ஒரு பெயரை நாம வைக்கும் பொழுது பரிபூரணமான அருளோட நாம வாழ்க்கையில எந்த விதமான சிக்கல்களும் எந்த விதமான தடைகளும் இல்லாம வாழலாம். நம்ம காமாக்யா தேவி ஆலயம் எங்க அமைஞ்சிருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, சென்னை வண்டலூர் ஜூ உங்க எல்லாருக்குமே தெரியும். வண்டலூர் ஜூலேருந்து கேளம்பாக்கம் போற வழியில மாம்பாக்கம் ஜங்ஷன்ல இருந்து காயார் மெயின் ரோட்லயே பனங்காட்டு பக்கத்துல இந்த அற்புதமான ஆலயம் அமைஞ்சிருக்கு. அஸ்ஸாம் போய் வழிபட முடியாத யாராக இருந்தாலும் சென்னையிலேயே அமைஞ்சிருக்கக்கூடிய இந்த காமாக்யா தேவி ஆலயத்திற்கு வந்து வழிபாடு செஞ்சோம் அப்படின்னா பரிபூரணமான அம்பாளுடைய அருளை நாம பெறலாம். பெயர் சூட்டுதல் எவ்வளவு ஒரு மனுஷனுடைய வாழ்க்கையில் முக்கியம் அப்படிங்கிறது நான் சொல்லிதான் தெரியணும் அப்படிங்கிறது இல்லை. அந்த காலத்துலலாம் பார்த்தீங்கன்னா இறைவனுடைய திருநாமங்களை தான் குழந்தைகளுக்கு பெயர்களா சூட்டுவாங்க. ராமா, கிருஷ்ணா, கண்ணா இந்த மாதிரி நாமங்கள், சிவராம், சிவான்னு சொல்லி நம்ம கூப்பிடலாம். ஓம் நம சிவாயன்னு அந்த பரம்பொருளையே கூப்பிடக்கூடிய அற்புதமான பலாபலன் நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிறதால தான் இந்த மாதிரியான திருநாமங்களை சூட்டினாங்க குழந்தைகளுக்கு. இப்ப இருக்கக்கூடிய காலகட்டத்துல நம்ம ரொம்ப ஆங்கிலத்தை அடிப்படையா கொண்டு ஆங்கில ரீதியா இங்கிலீஷ் நாலேஜ் நிறைய வளருது அப்படின்னாலும் அந்த மாதிரி ஸ்டைலிஷ் பெயர்களை வந்து நாம சூட்டிக்கிறோம். இந்த மாதிரி ஆங்கில ரீதியான பெயர்களை சூட்டி ஒரு குழந்தை வளருதுன்னா எதிர்காலத்துல நிறைய பாதிப்புகளுக்கு அந்த குழந்தை உள்ளாகுது. இப்ப நிறைய பேர் பார்த்தீங்கன்னா, ஒரு சில மதத்தினர் பார்த்தீங்கன்னா ஒரு குழந்தைக்கு திருமணம் ஆகுதுன்னா திருமணமாகி புகுந்த வீட்டுக்கு போகும்பொழுது திருமணம் ஆற வரைக்கும் ஒரு பெயரையும், திருமணமாகி புகுந்த வீட்டுக்கு போனதுக்கு அப்புறம் வேற ஒரு பெயர் அந்த புகுந்த வீட்டுல சூட்டி அந்த குழந்தைய அழைப்பாங்க, அந்த பெண்மணியை கூப்பிடுவாங்க. இப்ப காயத்ரி அப்படின்னு ஒரு பேர் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். குழந்தையிலேருந்து காயத்ரி காயத்ரினே கூப்பிட்டு அந்த குழந்தை வளரும். திருமணமாகி போனதுக்கு அப்புறம் கோதைன்னு அவங்க வீட்டுல மாத்துவாங்க, இல்ல வேற ஏதாவது ஒரு பெயர் வைப்பாங்க. இந்த மாதிரி பெயர் மாற்றம் நிகழும் நம்மளுடைய வாழ்க்கையில. அதே மாதிரி பல தடைகளை சந்திக்கிறவங்க, பல இன்னல்களையும் பிரச்சனைகளையும் சந்திக்கிறவங்க வந்து பெயர் மாற்றம் செய்து கொள்ளலாம். நீங்க இந்த எண் கணிதம், numerology லாம் பார்த்தீங்கன்னா அந்த நம்பர்ஸை கூட்டி, இப்போ ஒரு பெயர் இருக்கு, சிவான்றது 2 எழுத்து, நீங்க 3 எழுத்துல பெயர் வச்சுக்கோங்க, அந்த மாதிரிலாம் சொல்லுவாங்க. இப்ப பெயர் மாற்றம் செய்யணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த ஆலயத்திற்கு வந்து, ஏன்னா கவர்மெண்ட்லயே பெயர் மாற்றம் கெசட்லயே நீங்க சேஞ்ச் பண்ணிக்கலாம் உங்களோட பேரை. எதனால இந்த பேர் மாற்றம் செய்யணும் அப்படின்னு நினைக்கிறாங்க அப்படின்னா, தடைகள் வருது, தடங்கல்கள் வருது, எந்த காரியம் எடுத்தாலும் காரிய தடை எனக்கு இருக்கு, விருத்தி ஆகலை என் குடும்பம், வம்சா வழியா நான் வந்து ஒரு நல்ல பேர் வச்சுட்டு இருந்தேன், இப்ப என்னோட ஜென்ரேஷன்ல இந்த மாதிரி பேரை மாத்தி வச்சுட்டாங்க, இந்த பேர் மாற்றம் செஞ்சதால வம்ச வளர்ச்சி இல்லை அப்படின்றவங்களும், கடன் பிரச்சனை நிறையா இருக்கு, கடன் சுமை நிறையா இருக்கு, என்னதான் நான் சம்பாதிச்சாலும் சம்பாதித்த பணம் வந்து எனக்கு தங்கலன்றவங்களும், இந்த மாதிரி நம்மளுடைய ஆலோசகர்கள் கிட்ட கேட்டுக்கிட்டு, ஜோதிட ஆலோசகர்கள்ட்ட நம்ம அணுகி கேட்டுக்கிட்டு பெயர் மாற்றம் செய்யணும் அப்படின்னு யார் யாருக்கெல்லாம் சொல்லியிருக்காங்களோ, நீங்க பெயர் மாற்றம் செய்வதற்கு முன்பு இந்த ஆலயத்திற்கு வந்து அம்பாளுடைய பரிபூரண அருளை பெற்று நீங்க பெயர் மாற்றம் அந்த கெசட்ல பெயர் சேஞ்ச் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு நிச்சயமாக அமையக்கூடிய புது பெயர் உங்களுக்கு அருள் தரக்கூடிய பெயரா, நன்மை பயக்கக்கூடிய பெயரா, நல்ல ஆரோக்கியத்துடன் நீங்க வாழக்கூடிய ஒரு அற்புத திருநாமத்தை அம்பாளே உங்களுக்கு கொடுப்பா. நீங்க சூட்டக்கூடிய பெயர் உங்களை அறியாமலேயே நல்ல ஆரோக்கியமாக வாழவும், நல்ல செல்வத்துடன் வாழவும் நல்ல ஒரு வழிவகையை கொடுக்கும். அப்படி நீங்க பெயர் சூட்டல் பண்ணிக்கலாம். ஏன் இந்த ஆலயத்திற்கே வந்து பெயர் சூட்டு விழாவாகவே அதை நடத்தி குழந்தைங்களுக்கு தான் பெயர் சூட்டு விழா நடத்தணும் அப்படின்னு இல்லை. இப்ப நம்ம வந்து ஒரு பேரை மாத்திக்கிறோம், நம்மளுடைய ஜோதிட ஆலோசகர்கிட்ட கேட்டு பேரை மாத்துறோம், எனக்கு இந்த பேர்ல தடை இருக்கு, கூட்டு எண் சரியில்லை, ஒரு பிரச்சனை இருக்கு, நான் பேர் மாத்த போறேன் அப்படின்னு நினைக்கிற யாரா இருந்தாலும் நேரா இந்த ஆலயம் வந்து ஒரு சின்ன ஃபங்க்ஷன் மாதிரியே அதை செஞ்சு அம்பாள் கிட்ட உங்க பேர்ல புதுசா நீங்க வைக்க போறீங்க இல்லையா, அந்த பேரை சொல்லி உங்களுடைய ராசி நட்சத்திரம் சொல்லி அர்ச்சனை செய்து தீபம் ஏற்றி வழிபட்டு அம்பாளுடைய பரிபூரண அருள் பெற்று அந்த பேரை நீங்க சூட்டிக்கிட்டீங்க அப்படின்னா நிச்சயமாக உங்களுக்கு கல்வி, கேள்வி, ஞானம், அறிவு இது எல்லாமே அபரிவிதமா அமைவதோடு மட்டும் இல்லாம நீங்க சூட்டிய புது பெயர் உலகறிய செய்யும் அப்படின்னே சொல்லலாம். இந்த உலகமே உங்களை பாராட்டும். அந்த பேரை சூட்டி நீங்க ஒரு பெரிய செல்வந்தராகலாம், இல்ல அரசியல்ல ஒரு பெரிய நிலைமைக்கு வரலாம். உலகமே உங்களை திரும்பி பார்க்க வைக்கக்கூடிய அதி அற்புதமான உன்னதமான பெயரா அந்த பேர் அமையும். ஏன்னா ஒரு மனுஷனுக்கு பெயர் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். நாம ஜெயம், நாம ஜபம் அப்படின்னு சொல்லுவாங்க நம்மளுடைய இந்து சனாதன தர்மத்துல. ஒரு பேரை நம்ம சொல்ல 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 அந்த நாமத்திற்கு, அந்த பெயருக்கு வலிமை அதிகரிக்குமா. நீங்க இப்ப புகழ்ச்சியா இருக்கிற யாரை வேணா பெயர் புகழ் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அப்படி புகழோட இருக்கக்கூடிய யாரை வேணா நீங்க எடுத்துக்கோங்க. நீங்க உங்க பேரை சொன்னதை விட அவர்களுடைய பெயரை தான் அதிகமா உச்சரிச்சிருப்பீங்க.
இப்ப தமிழ்நாட்டு மக்கள் இருக்காங்க அப்படின்னா ஒரு பதவியில இருக்கக்கூடிய அந்த நபருடைய பெயரை அதிகமா நாம சொல்லிக்கிட்டே இருப்போம். அவர் அழைக்கும் போது அந்த பெயரை சொல்லி அழைப்போம். இந்த மாதிரி பெயருக்கு பலம் சேர்த்தோம் அப்படின்னா நம்ம வாழ்க்கையில பல சாதனைகளை செய்யலாம், பல முன்னேற்றங்கள் நமக்கு ஏற்படும். அப்படி பெயர் மாற்றம் செய்யணும், உங்க ஜாதக ரீதியா மாத்த சொல்லியிருக்காங்க, இல்லை நானே உணர்றேன் என்னோட பேர்ல வந்து ஒரு பலம் இல்லை, என்னோட பெயர் வந்து பலவீனமா இருக்கு, என்னப்பா இது இந்த பேரை போய் வச்சிட்டீங்களே அப்படின்னு நீங்களே ஃபீல் பண்றீங்க அப்படின்னா கூட பெயர் மாற்றம் செய்யணும் அப்படின்னு நினைக்கிற யாரா இருந்தாலும் இந்த ஆலயத்திற்கு வந்து ஜனன தேவி நம்மளை வந்து படைத்து காத்து ரட்சிக்கக்கூடிய அம்பாள் கிட்ட, அம்பாள் முன்னிலையில வந்து நீங்க உங்க ஒரு பெயர் சூட்டு விழா செய்து நீங்க பெயரை சூட்டிக்கிட்டீங்க அப்படின்னா நிச்சயமாக வாழ்க்கையில எல்லா விதமான பலன்களும் நலன்களும் பெற்று செல்வந்தராக அந்த பெயரை ஒரு 1000 பேர் சொல்லி அழைக்கக்கூடிய ஒரு நபராக நீங்க வர முடியும். அந்த அளவுக்கு அம்பாளுடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு கிடைக்கும். இந்த ஆலயத்துல வந்து பெயர் மாற்றம் செஞ்சு நீங்க பெயர் சூட்டு விழா செஞ்சு பெயரை மாத்திக்கிட்டீங்கன்னா என்ன விதமான நற்பலன்கள் கிடைக்கும் அப்படின்றத நாம தெரிஞ்சுக்கிட்டோம். இதே மாதிரி ஒரு அற்புத தகவலோட அடுத்த பதிவுல உங்க எல்லாரையும் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.
காமாக்யா ருத்ர பீடம் இந்த யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் டச் பண்ணுங்க. அப்பதான் அடுத்தடுத்த நிகழ்ச்சிக்கான நோட்டிபிகேஷன் உங்களுக்கு உடனே வந்து சேரும்.